கல்வி எங்களின் அடிப்படை உரிமை.
எங்களின் அடிப்படை உரிமை எங்களுக்கு உறுதி செய்தது.
எங்களுக்கு உறுதி செய்தது.
எங்களின் அரசு பள்ளியே.
எங்களின் அரசு பள்ளியே.
அரசு பள்ளியே நம் அடையாளம்.
அரசு பள்ளியின் அடையாளம்.
அதுவே நம் வழிகாட்டி.
அதுவே நம் வழிகாட்டி.
அரசு பள்ளி நம் அடையாளம்.
அரசு பள்ளி நம் அடையாளம்.
அதுவே நம் வழிகாட்டி.
அதுவே நம் வழிகாட்டி.
நம் ஆசிரியர்களே நம் கலங்கரை விளக்கம்.
நம் ஆசிரியர் நம் கலங்கரை விளக்கம்.
நம் ஆசிரியர்களே நம் கலங்கரை விளக்கம்.
நம் ஆசிரியரே நம் கலங்கரை விளக்கம்.
அனைவருக்கும் சமத்துவமான கல்வியை
அனைவருக்கும் சமத்துவமான கல்வியை
சமூக நீதியுடன் உறுதி செய்த
சமூக நீதியுடன் உறுதி செய்த
அரசு பள்ளியின் வளர்ச்சி என்பது
அரசு பள்ளியின் வளர்ச்சி என்பது
நம் அனைவரின் கூட்டு பொறுப்பு.
நம் அனைவரின் கூட்டு பொறுப்பு.
பள்ளியின் வளர்ச்சிக்கு துணை நிற்பதை
பள்ளியின் வளர்ச்சி உறுதி நிற்பதை உதவியாக கருதாமல் நம் கடமையாக கருதுவோம்.
உதவியாக கருதாமல் நம் கடமையாக கருதுவோம். நம் பள்ளியின் மேம்பாட்டிற்காக ஒருங்கிணைந்து செயல்படுவோம்.
நம் பள்ளியின் மேம்பாட்டிற்காக
ஒருங்கிணைந்து செயல்படுவோம்.
கல்வி என்னும் பயணத்தில் தன்னம்பிக்கையை கனவுகளை, சமூக நீதியை, சுதந்திரத்தை நமக்கு அளித்த நம் அரசு பள்ளியுடன் உடன் நிற்போம்.
கல்வி என்னும் பயணத்தில் தன்னம்பிக்கையை, கனவுகளை, சமூக நீதி, சுதந்திரத்தை நமக்கு அளித்த நம் அரசு பள்ளிகளுடன் உடன் நிற்போம்.
இந்நூற்றாண்டு திருவிழாவில்
இந்நூற்றாண்டு திருவிழாவில்
அனைவரும் இணைந்து உறுதியேற்போம்.
அனைவரும் இணைந்து உறுதியேற்போம்.
நம் பள்ளி நம் பெருமை.
நம் பள்ளி நம் பெருமை.
நம் பள்ளி நம் பொறுப்பு.
நம் பள்ளி நம் பொறுப்பு.
நன்றி.
உறுதிமொழி வாசித்த ஆசிரியருக்கு நன்றி.